காற்று புகாத இடத்துலையும் கம்யூனிஸ்டுகள் பூந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அது தெரியுமா உங்களுக்கு? உலகம் முழுவதும் கம்யூனிஸ்டுகள் வேட்டையாடப்படுறாங்களே, அது ஏன்? கம்யூனிஸ்டுகள்னா என்ன, அவங்க மக்களுக்கு எதிரிகளா?
பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த மாதம் ஒரே நாளில் இருபத்தி ரெண்டு மாவோயிஸ்டுகள் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்திலாம் வந்திருந்தது. இதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா ரொம்ப பாராட்டியிருந்தார். அதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள நக்சலைட்டுகள் இல்லாத இந்தியாவை உருவாக்குறோம், அதற்கான முதற்படி தான் இது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். பொதுவாகவே நக்சலைட், மாவோயிஸ்ட் அப்படிங்கிறவங்களாம் வந்து தீவிரவாதிகள், குண்டு வைக்கிறவங்க, மக்களை கொல்றவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து தொடர்ந்து பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. நக்சலைட்னா மேற்கு வங்கத்தில் நக்சல்பாரி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்திலிருந்து தொடங்கின இயக்கம், அந்த இயக்கத்தில் செயல்படுறவங்க, அதைத்தான் வந்து நக்சலைட் அப்படிங்கிற சொல் மூலம் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி மாவோயிஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சீனாவில் உள்ள கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் மாசேதுங், அவரை பின்பற்றக்கூடிய கம்யூனிச குழுவினர் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். பொதுவாக கம்யூனிஸ்ட் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்காக போராடுறவங்க, அப்பழுக்கற்றவங்க, நேர்மையாளர்கள் அப்படிங்கிறது பொதுவான எல்லாருக்கும் இருக்கிற புரிதல். அந்த அடிப்படையில் மக்களுக்காக போராடக்கூடிய கம்யூனிஸ்டுகளான நக்சலைட்டுகளையும் மாவோயிஸ்டுகளையும் ஏன் காவல்துறையும் இராணுவமும் வந்து சுட்டு கொல்லணும்? அவர்களுடைய ஆயுதம் தாங்கிய நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து எல்லா கம்யூனிஸ்ட் அமைப்புக்கும் வந்து உவப்பானது இல்லை. அது சரி தவறு அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்டம். அவங்களுடைய நிலைப்பாடு சரி அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்கு இருக்குது, எல்லாரும் அதை ஏற்றுக்கிடலை, அது ஒரு பக்கம். ஆனால் ஒருபோதும் கம்யூனிஸ்டுகள் வந்து மக்கள் விரோதிகளாக இருக்க மாட்டாங்க. அப்படின்னா ஏன் அவங்க கொலை செய்யப்படணும்? இது மட்டும் இல்லை, தோராயமாக கடந்த இருபது ஆண்டுகளில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது மாவோயிஸ்டுகள், ஆயிரம் பெண்கள் உட்பட சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தகவல். உலகம் முழுவதுமே கம்யூனிஸ்டுகள் வந்து வேட்டையாடப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஹிட்லர் அவர் வந்து யூதர்களை கூட்டம் கூட்டமாக கொலை செய்தார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அது குறித்து பல திரைப்படங்கள் வந்திருக்குது, பல கட்டுரைகள் வந்திருக்குது, பல நூல்கள் வந்திருக்குது. இன்னை வரைக்கும் அதை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் யூதர்களை தாக்க தொடங்குறதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகளை வேட்டையாடினாரு அப்படின்னு சொல்லி யாருக்காவது தெரியுமா? அது பற்றிய பேச்சு ஏதாவது இருக்குதாங்க? இந்தோனேசியா எடுத்துக்கோங்க, லட்சக்கணக்கான கம்யூனிஸ்டுகள் நர வேட்டையாடப்பட்டாங்க. அதே மாதிரி சிலி, கௌதமாலா, இப்படி ஏகப்பட்ட நாடுகள். உலகத்தில் உள்ள எந்த ஒரு நாடும் தன் சொந்த குடிமக்களான கம்யூனிஸ்டுகளை கொல்லாம இருந்த நாடே கிடையாது. அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் கம்யூனிஸ்டுகள் வந்து சித்திரவதை செய்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிரீன் ஹண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபரேஷனே நடத்தினாங்க. இந்த கிரீன் ஹண்ட் ஆபரேஷனுடைய நோக்கமே நக்சல்பாரிகளையும் மாவோயிஸ்டுகளையும் கொன்றொழிக்கிறது தான். அப்படி ஏராளமான கம்யூனிஸ்டுகள் வந்து கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது அரசு தன்னுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஏற்படுத்திய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு அமைப்பு இருந்தது. சல்வா ஜுடும் அப்படிங்கிறது அதனுடைய பேரு. மகேந்திர கர்மா அப்படிங்கிறவர் அதனுடைய தலைவராக இருந்தாங்க. இந்த அமைப்பும் கம்யூனிஸ்டுகளை வந்து வேட்டையாடிச்சு. கம்யூனிஸ்டுகள்ங்கிற பேர்ல பழங்குடிகளை அவங்களுடைய சொந்த கிராமத்திலிருந்து அப்புறப்படுத்துறது, கிராமங்களை சுத்தி வளைச்சு தீயிட்டு எரிச்சு கொல்றது, அந்த அவங்களுடைய வாழ்விடங்கள்ல இருந்து அப்புறப்படுத்தி ஒரு கேம்ப்னு ஒன்று இவங்களாவே உருவாக்கி அதுல அடைச்சு சித்திரவதை பண்றது, இப்படி கணக்கில் அடங்காத கொடுமைகளை வந்து அவங்க பண்ணாங்க. இதெல்லாம் பொறுக்க முடியாம ரெண்டாயிரத்தி எட்டுல உச்ச தீர்ப்பு மன்றமே நேரடியாக கண்டிச்சது. இந்த சல்வா ஜுடுங்கிற அமைப்புக்கு அரசனுடைய ஆதரவு இருக்கிறது மாதிரி தெரியுது, அதை நீங்க செய்யக்கூடாது, அவங்கள அடக்கணும், அரசு நேரடியாக எந்த அமைப்புகளோடையும் தொடர்பு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேரடியாக குற்றம் சாட்டுச்சு. அதுக்கு பிறகும் அது வந்து நின்ன பாடில்லை. அதனால மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதை சட்டவிரோதம் அறிவிச்சு உடனடியாக தடை போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக தீர்ப்பு சொன்னதுனால வேற வழியே இல்லாம அந்த அமைப்பை கலைச்சாங்க. பின்னால அந்த சல்வா ஜுடுமோட தலைவராக இருந்த மகேந்திர கர்மாவை நக்சலைட்டுகள் வந்து சுட்டு கொன்னாங்க. இப்போ அந்த மகேந்திர கர்மானுடைய மகன் சவீந்திர கர்மா இப்போ வந்து விகாஸ் சங்கர் சமிதி அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கி சல்வாஜுடும் மாதிரியான செயல்களில் ஈடுபட தொடங்கி இருக்கிறதாக தகவல் இருக்குது. பஞ்சாப் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா காலிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு பிரிவினைவாத இயக்கம். அவங்கள வந்து இராணுவம் பொற்கோவிலுக்குள்ள நுழைஞ்சு அந்த இயக்கத்தை அழிச்சது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரியும். ஆனால் அந்த காலிஸ்தான் இயக்கத்துக்கும் பஞ்சாபில் இருந்த கம்யூனிஸ்டுகளுக்கும் இடையிலான மோதலை பயன்படுத்தி கம்யூனிஸ்டுகளை கொன்றொழிச்சது. அது அரசினுடைய ஆசையோடையே நடந்தது. அதுக்கு பிறகு அவங்களுடைய தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சதுனாலேயோ என்னவோ அரசு இராணுவத்தின் மூலம் அந்த காலிஸ்தான் இயக்கத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது. தமிழ்நாடு எழுபதுகளுடைய பிற்பகுதி எண்பதுகளுடைய தொடக்கத்திலேலாம் கம்யூனிஸ்டுகளை தேடி தேடி வேட்டையாடினாங்க. அப்பு பாலன் தோழர்கள் வந்து கொல்லப்பட்டது அவங்க அந்த நேரத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான தோழர்கள் தோழர்கள் என்கவுண்டர் அப்படிங்கிற பேரில் சுட்டு கொல்லப்பட்டாங்க. தேவாரம் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி இதுக்காகவே பேர் வாங்கினார். இப்படி உலகம் முழுவதும் கம்யூனிஸ்டுகள் வந்து நர வேட்டையாடப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, அரசு எதிர்த்து போராடினாங்க அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் மக்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க, மக்களை கொன்னாங்க, குண்டு வச்சாங்க, பள்ளிக்கூடத்தை தாக்குனாங்க, இப்படிலாம் ஒவ்வொரு காரணமும் வந்து அவங்க மேலே சொல்லப்படுது. பள்ளிக்கூடத்தை நக்சலைட்டுகள் தாக்கினார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வரும். அது என்னன்னா, அந்த பள்ளிக்கூடத்தை வந்து வெறும் கட்டடமாக இருக்கும், படிச்சிருந்த மாணவர்களையும் விரட்டி விட்டுட்டு அதை வந்து இராணுவம் வந்து ஆக்கிரமிச்சிருக்கும். அந்த பள்ளிக்கூட கட்டடத்திலிருந்து அந்த பகுதியில் இயங்கிட்டு இருக்கிற நக்சலைட்டுகளையும் மாவோயிஸ்டுகளையும் வந்து இராணுவம் வந்து வேட்டையாடும். அப்படி வேட்டையாடும் போது நக்சலைட்டுகள் வந்து திரும்ப தாக்குதல் தொடுப்பாங்க. உடனே பத்திரிகைகள்லாம் எப்படி செய்தி வரும் அப்படின்னா, பள்ளிக்கூடத்தின் மீது நாம் மாவோயிஸ்டுகள் தாக்குதல் அப்படின்னு செய்தி வரும். அதாவது நக்சலைட்டுகள் வந்து பொதுமக்களை தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் உருவாக்குறதுக்காக இந்த மாதிரியான செய்திகள் வந்து வெளிவரும். ஆனால் நிஜம் என்ன என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, மகேந்திர கர்மா மாதிரியான பயங்கரவாதிகள் அவங்கள கொன்றிருப்பாங்க. ஏன் மகேந்திர கர்மாவை கொன்ன போது கூட ஊடகங்கள்லாம் எப்படி செய்தி வெளியிட்டாங்கன்னா, நக்சலைட்டுகள் அட்டகாசம் அப்படின்னு தான் செய்தி வெளியிட்டாங்க. ஆனால் மகேந்திர கர்மா யாரு, அவன் என்ன செஞ்சான் அப்படிங்கிறத இடதுசாரிகள் தான் வெளியில் கொண்டு வருவாங்களே தவிர பொது ஊடகங்கள் எதுவுமே வந்து அதை வெளியில் கொண்டு வராது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த கிளின்டன் வந்து இந்தியாவுக்கு வந்தார். அப்போ அவர் காஷ்மீரை பார்க்கணும்னு விருப்பப்பட்டார். அந்த நேரத்தில் அஞ்சு பயங்கரவாதிகளை நாங்கள் சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை இராணுவம் இணைஞ்சு போஸ் கொடுத்து அதுக்காக மெடல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகுதான் உண்மை வெளிவந்தது. கிராமத்தில் இருந்த இளைஞர்களை பிடிச்சிட்டு கொண்டு வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்னுட்டு நாங்கள் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளை சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து பதக்கங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டாங்க. பதவி உயர்வுகளை வந்து வாங்கிட்டாங்க. மணிப்பூர் அங்கே இருந்த தாய்மார்கள் தங்களை வந்து நிர்வாணப்படுத்திக்கிட்டு இந்திய இராணுவமே எங்களை வந்து பாலியல் வல்லுறவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி பேனரை பிடிச்சிக்கிட்டு போராடினாங்க. அந்த அளவுக்கு இராணுவம் வந்து மிக மோசமாக நடந்துகிட்டு இருந்திருக்கு. இப்படி ஒன்று ரெண்டு இல்லை, சொல்லி மாளாது. அவ்வளவு கொடுமைகளை கொடூரங்களையும் வந்து காவல்துறையும் இராணுவமும் பல்வேறு இடங்களை செஞ்சிருக்குது. தமிழ்நாட்டில் வாச்சாத்தி வீரப்பனை தேடுறோம் அப்படிங்கிற பேர்ல என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணாங்க. இப்ப இந்த மாதிரி சகிக்கவே முடியாம அரசு அமைப்புகள் வந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படும் போது சில இடங்கள்ல மாவோயிஸ்டுகள் வந்து அவங்கள நேரடியாக அழித்தொழிப்பு பண்ணியிருக்கிறாங்க, சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை ஒரு இயக்கமாகவே அவங்க நடத்தினாங்க. யாரெல்லாம் மக்களுக்கு விரோதியாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழித்தொழிக்கிறது அப்படிங்கிறத இயக்கமாகவே நடத்தினாங்க.
அது சரியா தப்பா அப்படிங்கிறது வந்து வேற பிரச்சனை. எல்லா கம்யூனிஸ்டுகளையும் வந்து அந்த நடைமுறையை ஏற்றுக்கிடுவாங்க, ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. இன்னை வரைக்கும் அதன் மேல விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான காரணங்களை சொல்லிக்கிட்டு மக்களுக்காக போராடுறவங்களை சுட்டு கொல்றது, அழித்தொழிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அரசுக்கு ஏற்புடையதா அப்படிங்கிறது தான் முதன்மையான கேள்வி. இது இந்தியா மட்டும் இல்லை, உலகமெங்கும் இல்லை, எல்லா அரசுகளுக்கும் இது பொருந்தும். ஐநா மன்றம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குதுங்க. உலகத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் கூட அதுக்கு எதிராக கண்டன அறிவிக்கை வந்து விடும். உண்மை கண்டறியும் குழு அப்படிங்கிறது மாதிரி சில அமைப்புகளை ஏற்படுத்தும், அதை கண்டிக்கும். இப்படி நிறைய நடந்திருக்குது. அதனால பெருசாக பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பேரளவுக்காவது இந்த மாதிரியான கண்டன நடவடிக்கைகள் வந்து இருக்கும். ஆனால் உலகமெங்கும் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள் அவங்க அந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக ஐநா சபையோ இல்லை வேறு உலக அமைப்புகளோ ஒரு சின்ன கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்குமா அப்படின்னா அப்படி எதுவுமே கிடையாது. சரி, உலகத்தை விடுங்க, இந்தியாவில் அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் நக்சல்கள், மாவோயிஸ்டுகள் அப்படிங்கிற பேரில் போலி என்கவுண்டரில் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை எதிர்த்து ஊடகங்கள் பெரிய அளவில் பேசியிருக்குதா, மக்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்குதா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லை. சரி, ஊடகத்தை விடுங்க, அந்தந்த காலகட்டத்தில் எதிர்கட்சிகள் இருந்திருக்குமே, அவங்க எதுக்காக ஏதாவது குரல் குரல் எழுப்பியிருக்கிறாங்களா? அப்படி எதுவும் இல்லை. இடதுசாரிகள் அவங்க தங்களுடைய ஊடக பலத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரியான கொடூரங்களை எல்லாம் வந்து வெளியில கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, ஏன் இவங்களை கொலை செய்யணும்? உலகமெங்கும் இருக்கிற அரசுகள் வந்து ஜனநாயக அரசுகள். இப்போ இருக்கிறது வந்து முதலாளித்துவம். முதலாளித்துவத்தில் வந்து எல்லாரும் சமம் அப்படிங்கிற அடிப்படையில் ஜனநாயகத்தை பேணக்கூடிய அரசுகள் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய புரிதலாகவும் இருக்குது. ஆனால் அந்த ஜனநாயக அரசுகள் தான் ஒவ்வொரு நாட்டிலையும் கம்யூனிஸ்டுகளை வந்து வேட்டையாடி இருக்குது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஜனநாயகம் அப்படிங்கிறது அதன் மெய்யான பொருளான ஜனநாயகம் கிடையாது. இப்போது நம்ம வழங்கப்பட்டு இருக்கிற ஜனநாயகம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் முதலாளித்துவ ஜனநாயகம் அப்படிங்கிறது தான். முதலாளிகளுக்கு ஜனநாயகமே தவிர மக்களுக்கு ஒருபோதும் ஜனநாயகத்தை அது தராது. ஆனால் முதலாளித்துவம் அப்படிங்கிற வார்த்தையை வெட்டிட்டு ஜனநாயகம் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அது எல்லாருக்குமான ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. முதலாளித்துவம் அப்படிங்கிறது வந்து ஒரு உற்பத்தி முறை சார்ந்த ஒரு அமைப்பு. அதே மாதிரி கம்யூனிசமும் உற்பத்தி முறை சார்ந்த அதுக்கான தத்துவ அடிப்படைகளை கொண்ட ஒரு அமைப்பு. இப்போ நாங்கள் ஜனநாயகவாதிகள், ஜனநாயகம் அப்படின்னு சொல்ற எந்த அரசாவது இந்த அரசியல் ரீதியான தத்துவார்த்த குழுக்களை நேர்மையாக கையாண்டிருக்குதா அப்படின்னா கிடையவே கிடையாது. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் அவங்க சதித்தனமாக கொன்றளிக்கிறது அப்படிங்கிற செயலில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கம்யூனிசம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த உற்பத்தி முறை, அதனுடைய சிக்கல், அந்த உற்பத்தி முறை சார்ந்து இருக்கிற அரசு அது என்ன செய்யும், எப்படி அது செயல்படுது அப்படிங்கிறத மக்களுக்கு விளக்கி சொல்றாங்க. அப்படி விளக்கி சொல்றதுக்கான வழிகள் பல்வேறு வழிகளில் மாறுபட்ட கருத்துகள், மாறுபட்ட விஷயங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய ஆதார நோக்கம், அவங்களுடைய மையமான நோக்கம் அப்படின்னா இந்த அரசு குறித்து அது காப்பாற்ற நினைக்கிற உற்பத்தி முறை குறித்து மக்களுக்கு விளக்கி சொல்லி அதன் மூலம் மக்களை வந்து போராட்டத்துக்கு அணிதிரட்டுறாங்க. அப்படி மக்களை இணைச்சு போராடுவதன் மூலம் அரசை நீக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றாங்க. இது ஜனநாயக நாட்டில் அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒரு செயல்முறை. இதுல நீங்க வேற எந்த கட்சி இந்த மாதிரி செயல்பட்டாலும் அதை ஓரளவு அங்கீகரிப்பாங்க. ஆனா இதை கம்யூனிஸ்டுகள் செஞ்சா மட்டும் அங்கீகரிக்க மறுப்பாங்க. இதுதான் ஜனநாயகம் அப்படிங்கிறது. அப்ப ஜனநாயகம் அப்படிங்கிற சொல்லோட பொருளை இந்த விஷயத்திலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப இதுதான் அவங்கள வந்து அழித்தொழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான முதன்மையான காரணமாக இருக்குது. சிலி தொடங்கி இந்தோனேசியா வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் கையில ஒரு நாட்டினுடைய அதிகாரம் சென்றிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னென்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சிருக்கிறாங்க. ரத்த ஆற ஓட விட்டுருக்கிறாங்க. இப்ப இந்த பின்னணியில இருந்து தான் அமித்ஷா சொன்ன அந்த செய்தியை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நாங்க நக்சலைட்டுகள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதலாளித்துவம் இருக்கும் வரைக்கும், ஏகாதிபத்தியம் இருக்கும் வரைக்கும் கம்யூனிஸ்டுகளை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது. எந்த கொம்பன் வந்தாலும் கம்யூனிஸ்டுகளை வந்து அசைச்சு பார்க்க முடியாது. அதுதான் உலக வரலாறு சொல்லக்கூடிய பாடம். ஆனா இதில் நம்ம பரிசீலிக்கிறதுக்கு, பாடம் கற்றுக்கொள்றதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற நூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிச கட்சிகள், அமைப்புகள், அவங்கள மூணா பிரிக்கலாம். ஒன்று சிபிஐ, சிபிஎம், எம்எல் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் அமைப்புகளுக்குள்ள இருக்கிறவங்க. ரெண்டாவது ஆயுத போராட்டத்தில் ஈடுபடுறவங்க. மூணாவது மக்கள் திரள் வழி அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள். ஆனா இது ஒரே அமைப்பா இல்லாம நூற்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகளா வந்து சிதறவுண்டு இருக்குது. அதனாலேயே கம்யூனிஸ்டுகள்னா என்ன, கம்யூனிஸ்டுகள் குறித்தும் கம்யூனிஸ்டுகளுடைய நோக்கம் குறித்தும் கம்யூனிஸ்டுகளுடைய பலம் குறித்தும் யாருக்கும் தெரியாமலே போய்கிட்டு இருக்குது. இடதுசாரிகளின் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி பலர் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா இடதுசாரிகள் ஒன்றுபட வேண்டிய காலத்தின் கட்டாயம் வந்து நெருக்கிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைய உண்மை. கம்யூனிசத்தை நேசிக்கிற எல்லாருடைய கருத்தாகவும் வந்து இருக்குது. அடுத்து காவல்துறையினுடைய அதிகாரம், அவங்களுடைய அத்துமீறல், இதுக்கு எதிராக ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டிய இடத்துல மக்கள் வந்து இருக்கிறாங்க. காவல்துறை அப்படிங்கிறது வெறுமனே ஒரு காவல் காக்கிற அமைப்பா இல்லாம மக்களை ஒடுக்கிற அமைப்பா இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை வரலாறு. இதை மாற்றி அமைக்கிறதுக்கு கம்யூனிஸ்டுகளை தவிர வேற யாரும் போராட முடியாது, போராட மாட்டாங்க. இது ஒரு முதன்மையான வேலையா இருக்குது. காவல்துறை தனக்குத்தானே விதித்திருக்கிற அந்த விதிமுறைகளின்படியே இயங்கி ஆகணும் அப்படிங்கிறதே குறைஞ்சபட்ச முக்கியத்துவமா இருக்குது. ஏன்னா காவல்துறை வந்து விதிகளை கண்டுகொள்றதே இல்லை. எதை செஞ்சாலும் விதியை மீறித்தான் அவங்க செய்வாங்க. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரோட்ல நடந்து போற யாரையாவது ஒரு ஆளை பிடிச்சி இவன் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு மன்றத்தில் கொண்டு நிறுத்தினா என்ன ஏது அப்படின்னே கேட்காம பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல் அப்படின்னு சொல்ற தீர்ப்பு மன்றங்கள் தான் அங்கே இருக்குது. அப்போ காவல்துறை நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலை இங்கே மாறாத வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய அமைப்புகள் வந்து ஒன்றிணைக்கிறதும் காவல்துறையினுடைய அதிகாரத்துக்கும் அத்துமீறலுக்கும் எதிராக போராடுறதும் இன்றைய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்குது அப்படிங்கிறத தான் அமித்ஷாவினுடைய அந்த பேச்சும் ஊடகங்கள் உள்ளிட்ட அனைவருடைய கள்ள மௌனமும் மக்களுக்கு உணர்த்துற விஷயம் வந்து இதுதான். இதுதான் சொல்லுளியுடைய கருத்து. இதில் கூடுதல் விளக்கங்கள், மாற்று கருத்துகள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கமாண்டில் முன்வைங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.